கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக் கொள்வது. உங்கள் விதியை நீங்களே உருவாக்க தவறும்போது அது தலைவிதி ஆகிறது. கடவுளிடம் ஏதாவது வரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் வாழ்க்கை என்பதே மிகப்பெரிய வரம்தான். சிலருக்கு வேண்டும் போது வேம்பும் இனிக்கும், வேலை முடிந்துவிட்டால் வெல்லமும் கசக்கும். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ச்சனை செய்துதான் சிங்கமென நிரூபிக்க வேண்டியுள்ளது. பிறருக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லை எனில் கனிவான வார்த்தைகளை பேசுங்கள், அதுவே சிறந்த ஆறுதல்தான். வறுமையை விட சிறந்த பள்ளிக்கூடம் வேற எதுவும் கிடையாது. எந்த உறவுமே உங்களை ஏமாற்றியதில்லை எனில் நீங்கள் இன்னும் யாரிடமும் உண்மையாக பழகவில்லை என்று அர்த்தம். நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைப்பது ஞானம். நம்மை தவிர ஏதும் இல்லை என்று நினைப்பது ஆணவம். நமக்கு நாமே சுமை, தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால். தன்னையும் பிறரையும் சரியாக உணரும் திறன் படைத்தவர்கள்தான் வாழ்க்கையில் மிகவும் எளிதாக முன்னேற முடியும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. அறிவாளிகளுக்கு அறிவு அதிகம், ஆனால் முட்டாள்களுக்கு அனுபவம் அதிகம். வானிலையை விட அதிக வேகமாக மாறுகிறது மனிதனின் மனநிலை. செய்ய முடியாததை நீங்கள் செய்யாவிட்டால் பரவாயில்லை, ஆனால் உங்களால் செய்ய முடிந்ததை நீங்கள் செய்யாவிட்டால் வாழ்க்கை பரிதாபத்திற்குரியதாய் ஆகிவிடும். நேற்றைய தோல்விக்கான காரணங்களை நீங்கள் கண்டறியாவிட்டால் நாளைய வெற்றியை நோக்கி உங்களால் ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியாது. வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்பார்கள். வெற்றி பெற்ற பின்பு விடாமுயற்சி என்பார்கள். வாழ்க்கை ஒரு கேள்வி, யாராலும் பதில் தர முடியாது. மரணம் ஒரு விடை, யாராலும் கேள்வி கேட்க முடியாது. பயன்படாத உண்மையை விட தேவைக்கு பயன்படும் பொய்யே கொண்டாடப்படுகிறது. கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. வாய்ப்புகளை உருவாக்க தெரியாதவர்களை விட வாய்ப்புகளை பயன்படுத்த தெரியாதவர்கள்தான் அதிகம். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானதும் கூட. சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது இல்லை, தனிமையில் இருக்கும்போதும் அழாமல் இருப்பதே. மன அழுத்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையின் விளைவாக ஏற்படுவதில்லை, உங்களை நீங்களே நிர்வகிக்க முடியாததன் விளைவாக ஏற்படுகிறது. துன்பத்தில் கிடைக்கும் அனுபவம் துணிச்சல் தரும். வாழ்வில் அற்புத மாற்றங்களை கொண்டு வரும் யோசனைகள் புத்தகங்களிலிருந்து வந்தவையே. சிலருக்கு மாற்றம் பழகிவிடுகிறது, சிலரை மாற்றம் பழக்கி விடுகிறது. பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. அவமானத்தின் வழி அழகிய வாழ்க்கைக்கான வழி. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்கள் மனதில் வாழும் வரை.